அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பராக ஹெல்த்தியாக உளுந்தங்களி, அதுவும் எங்கள் அம்மா செஞ்ச உளுந்தங்களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு 3/4 கிலோ அளவுக்கு அச்சு வெல்லம் எடுத்துக்கேன். அதை வந்து கரையிற அளவுக்கு அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். பாகு பதம் வந்து தேவை கிடையாது. லைட்டாக அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்தால் போதுமானதாக இருக்கும். இந்த காட்டுற இல்லையா, இந்த அளவுக்கு வந்து சர்க்கரை நல்லா வந்து கரையணும். இப்போ நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சட்டியில் வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து கருப்பு உளுந்துலையும் செய்யலாம், வெள்ளை உளுந்துலையும் செய்யலாம் களி. நான் இது வந்து வெள்ளை உளுந்தில் செஞ்சுருக்கேன். வெள்ளை உளுந்து வந்து 1/2 கிலோ அளவுக்கு வறுத்து அதை எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து வறுக்காமல் பச்சரிசியாக 1/4 கிலோ, முந்திரி 100, பாதாம் 100, பாதாம் பிசுன்னு இருக்கு இல்லையா அது 100, அதையுமே எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்ததை நல்லா சழிச்சிட்டு நம்ம பாகு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இதை வந்து கொட்டி கையாலேயே வந்து கட்டிப்படாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா அதே தான், அதே மெஷர்மெண்ட்டு தான். கருப்பு உளுந்து மட்டும் எடுத்துக்கணும், வறுத்துட்டு அதை வந்து அரிசியோடு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த பாகோட அந்த மாவையும் கரைச்சி எடுத்துட்டு அதை அப்படியே அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிக்கணும். இது வந்து நான் வந்து கிட்டத்தட்ட எல்லா சர்க்கரை மாவு எல்லாம் சேர்த்து வந்து 1 கிலோ அளவுக்கு வந்துருந்துச்சு மாவு. 1 கிலோ அளவுக்கு இதோட குவான்டிட்டி. இது வந்து நல்லா கிண்ட கிண்ட இந்த அளவுக்கு கெட்டியாகும். கெட்டியாகும் போது 200 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு இதில் சேர்த்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். களினாலே ஃபஸ்ட்டு ஒரு மெயினான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கிண்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ களி வந்து சூப்பராக வரும். சில பேர் வந்து இன்னொரு மெத்தடில் செய்வாங்க. இது வந்து கொஞ்சம் கொல கொலண்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த களி தான் இது. இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு 200 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இது வந்து நல்லெண்ணெயை நல்லா அப்சர்வ் பண்ணி அந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் நல்லா வந்து திரட்டிக்கிட்டு வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஹெல்தி, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கு, பெண் பிள்ளைங்களுக்கு, ஆண் பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கே வந்து இது கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. இது எப்படி வேறு வெந்துருச்சு பார்க்கணும் அப்படின்னா, கையால் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டலை அப்படின்னா நமக்கு வந்து களி வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு நெய்யுமே ஊற்றி ஒரு நல்லா கிண்டி கிண்டிட்டு ஆற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான உளுந்தங்களி ரெடி. இதை வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரை யார் வேணுமோ சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பர், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.